வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் பாருங்கள். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின, சபைகள் பெருகின என்பதாய் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார். இது எப்பொழுது நடந்தது, எப்படி நடந்தது, எப்பொழுது இது ஆரம்பித்தது, எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டது? வேத புஸ்தகத்தில் இயேசு ஊழியம் செய்த போது அவருடைய உள்ள உள்ளத்தில் இருந்த ஒரு பெரிய தாகத்தை லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இதுதான் இயேசுடைய ஏக்கம், இயேசுடைய இருதயத்தின் பாரம், இயேசுடைய உள்ளத்தில் இருந்த ஒரு எதிர்பார்ப்பு. அவர் மக்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்தாலும், அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருந்தாலும், அவருடைய உள்ளத்தில் இந்த ஏக்கமெல்லாம், நான் பூமியிலே அக்கினியை போட வேண்டும், அந்த அக்கினி பற்றி எரிய வேண்டும். அதுதான் அவருடைய இருதயத்தின் ஏக்கம். அதற்காகத்தான் அவர் ஜெபம் பண்ணி இருப்பார். அதற்காகத்தான் அவருடைய உள்ளத்திலே தாகம் கொண்டு ஆண்டவரிடத்திலே பிரார்த்தனை செய்திருப்பார். இயேசுடைய அந்த விருப்பம் நிறைவேறினதா? அந்த விருப்பம் எப்பொழுது நிறைவேறினது? அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரத்திலே அந்த விருப்பம் நிறைவேறினது. அங்குதான் பெந்தெகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்படுகிறார். அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் வந்து அமருகிறது. அது பரிசுத்த ஆவியின் அக்கினி. அது முதல் நூற்றாண்டிலே போடப்பட்ட எழுப்புதல் அக்கினி. நூற்றி இருபது பேர் மேல் அந்த அக்கினி போடப்பட்ட பொழுதுதான் திருச்சபை ஸ்தாபிக்கப்படுகிறது. அங்குதான் திருச்சபை உண்டாக்கப்படுகிறது. சபை மனிதனுடைய ஒரு திட்டம் அல்ல. சபை மனிதன் உண்டாக்கின ஒரு சங்கம் அல்ல. சபை மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஏற்பாடு அல்ல. பரலோகத்தின் தேவனால் திட்டமிடப்பட்டு இந்த பூமியிலே பரிசுத்த ஆவியானவரால் உருவாக்கப்பட்டது திருச்சபை. இந்த திருச்சபைக்காக இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தி தன்னுடைய திருச்சபையை ஸ்தாபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவேதான் இந்த திருச்சபைக்கு விரோதமாக எழும்பினவர்கள் இன்றைக்கு காணாமல் போய்விட்டார்கள். திருச்சபைக்கு விரோதமாக எழும்பின அரசாங்கங்கள் நொறுங்கி போனது. திருச்சபை இன்றைக்கு வளர்ந்து பெருகி கொண்டிருக்கிறது என்றால் இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு அல்ல. இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சங்கம் அல்ல.
இது பரிசுத்த ஆவியானவரால் உருவாக்கப்பட்டது. இயேசுவின் இரத்தத்தினால் உருவாக்கப்பட்டது திருச்சபை. தேவன் அந்த திருச்சபைக்கு மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், என்னுடைய சபையை நான் கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவது இல்லை. பாதாளத்தின் வாசல்கள் போராடி கொண்டிருக்கும், எதிர்த்து கொண்டிருக்கும், திருச்சபை அழிக்கும்படிக்கு நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் பாதாளத்தின் வாசல்கள் ஜெயிப்பது இல்லை, சபையை மேற்கொள்ளுவது இல்லை. சபை தேவனால் ஏற்படுத்தப்பட்டு தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்றது தேவனுடைய திருச்சபை. இந்த திருச்சபையை குறித்து தேவன் வைத்திருக்கிற மாபெரும் திட்டம் இன்னைக்கு உலகம் முழுவதிலும் திருச்சபை இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எந்த தேசத்துக்கு போனாலும் எந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியிலும் தேவனை ஆராதிக்கிற மக்கள், துதிக்கிற மக்கள், ஜெபிக்கிற மக்கள் உலகத்தின் எல்லா பகுதியிலும் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த திருச்சபை குறித்து தேவன் ஒரு பெரிய நோக்கம் வைத்திருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்கள் எதற்காய் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க? எதற்காக ஒரு கிராமத்துல சபை நடத்துகிறீர்கள்? எதற்காக இன்றைக்கு ஒரு சபைக்கு பொறுப்பாக ஒரு மேய்ப்பனாய் இருக்கிறீர்கள்? எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். உங்களை நம்பி தேவன் தன்னுடைய மந்தையை உங்கள் கையில தந்திருக்கிறார். தன்னுடைய மணவாட்டியை ஆயத்தப்படுத்துகிற பொறுப்பை தேவன் உங்கள் கையில தந்திருக்கிறார். ஆகவே மேய்ப்பராயிருக்கிற நீங்கள், போதகராயிருக்கிற நீங்கள், ஒரு பிஷப்பாயிருக்கிற நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் பெரிது. ஏனென்றால் இந்த திருச்சபையின் மூலமாகத்தான் தேசங்கள் ஆசீர்வதிக்கப்பட, முழு உலகம் ஆசீர்வதிக்கப்பட தேவன் தன் காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறதை சரித்திரத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். அதனால்தான் இந்த கடைசி காலத்தில் தேவன் வைத்திருக்கிற ஒரு பெரிய திட்டம் திருச்சபை குறித்ததானது. நான் ஏன் திருச்சபையை நேசிக்கிறேன்? அதற்காக ஜெபம் பண்ணுகிறேன். ஏன் ஊழியர்களை நேசித்து ஜெபிக்கிறேன்? நான் ஒரு சுவிசேஷகனாயிருந்தாலும், ஒரு சபையில அங்கமாயிருந்தாலும் எல்லா சபைகளை நேசிக்க காரணம் என்ன? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தில் தேசத்தின் எழுப்புதலுக்காக ஜெபிக்க ஒரு ஜெபக்குழுவாய் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். நாற்பத்தி நான்கு வருடமாக எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். இந்தியா தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். தினந்தோறும் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் அந்த ஜெபம் நடைபெறுகிறது. நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபக்குழுவில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னார். சபைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். நீ எல்லா சபைகளையும் நேசிக்க வேண்டும். எல்லா சபைகளுக்காகவும் சபையில ஊழியம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றினார்.
ஏன் ஆண்டவரே, நான் ஒரு சுவிசேஷகனாக இருக்கிறேன், ஆத்துமாக்களுக்காக செபிக்கிறேன், கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக செபிக்கிறேன், உம்மை அறியாத மக்களுக்காக செபிக்கிறேன், மிஷினரிகளுக்காக ஜெபம் பண்ணுகிறேன், ஏன் சபைக்காக குறிப்பாய் செபிக்க வேண்டும்? அப்பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை எனக்கு தெளிவுபடுத்தினார். நீ எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறாய் அல்லவா? ஆமாண்டவரே, இந்தியாவில் எழுப்புதல் வர வேண்டும். எழுப்புதல் சபையில தான் ஆரம்பிக்கும். சபை மூலமாகத்தான் எழுப்புதல் உண்டாகும். சபை மூலமாகத்தான் தேசம் முழுவதிலும் எழுப்புதல் பரவும். சபை மூலமாகத்தான் தேசம் மறுரூபமாக்கப்படும். இதுதான் பரலோகத்தின் தேவனுடைய திட்டம். ஆகவேதான் எல்லா இடத்திலும் திருச்சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகவே சபைகளுக்காக நீ ஜெபிக்க வேண்டும். ஆவியானவர் எனக்கு தெளிவுபடுத்தினார். ஆகவேதான் எல்லா சபைகளை நேசிக்க ஆரம்பித்தோம். எல்லா சபைகளுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். எல்லா சபை ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தோம். எந்த சபையை நான் பார்த்தாலும் என் சொந்த சபையாக நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் அதற்கு தலைவராயிருக்கிறவர் என் இரட்சகர் இயேசு கிறிஸ்து. அதற்கு தலைவராயிருக்கிறவர் என் நேசர் இயேசு கிறிஸ்து. ஆகவே எல்லா சபைகளையும் நேசித்து ஜெபிக்க முடியாத ஒரு கட்டளையை நான் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொன்னார், கடைசி கால எழுப்புதல் திருச்சபையில ஆரம்பித்து திருச்சபை மூலமாகத்தான் அந்த எழுப்புதல் பரவும். அந்த எழுப்புதல் காலம் சமீபித்து விட்டது. அந்த எழுப்புதலுக்கு நாம் இப்பொழுது சமீபமாய் கடந்து வந்து விட்டோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பத்து வருஷத்தையும் தேவ மனிதர்கள் ஒன்றிணைந்து ஜெபித்து அந்த டெக்கேட் ஒவ்வொரு ஆண்டு பத்து ஆண்டுகளை நியமிப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் உலக அளவில் ஆவிக்குரிய தலைவர்கள் ஒன்று கூடி ஜெபம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரை இந்த பத்து ஆண்டுகளை எழுப்புதலின் பத்து ஆண்டுகள் என்று உலக அளவில் அறிவித்திருக்கிறார்கள். Decade of revival. இந்த பத்து ஆண்டுகள் சபைகள் எழுப்புதலை ஃபோக்கஸ் பண்ண வேண்டும், எழுப்புதலுக்காக ஜெபிக்க வேண்டும், எழுப்புதலுக்காக பிரயாசப்பட வேண்டும். இந்த பத்து ஆண்டுகளும் எழுப்புதலின் ஆண்டுகள் என்று உலக அளவில் பரிசுத்தவான்கள் எல்லா சபைகளுக்கும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த மாநாட்டின் ஆரம்பம் முதல் அநேகருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல். அல்லேலூயா. அந்த எழுப்புதல் சமீபித்து விட்டாரு. நீங்க ஏன் கூடி வந்திருக்கிறீங்க தெரியுமா? இன்னைக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருந்தும் வெளி மாநிலத்தில் இருந்தும் இன்றைக்கு திருச்சபை நடத்துகிற மெய்ப்பர்கள் ஒரு மனதோடு இங்கே கூடி வர காரணம் என்ன தெரியுமா? இதை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், எழுப்புதலின் காலம் வந்துவிட்டது, எழுப்புதலின் காலம் வந்துவிட்டது, எழுப்புதலின் வேளை வந்துவிட்டது. எப்படி சொல்லுகிறோம் என்றால், அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம், அங்குதான் எழுப்புதல் முதல் நூற்றாண்டு எழுப்புதல் ஆரம்பித்தது. முதல் நூற்றாண்டு எழுப்புதல் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே ஆரம்பித்தது. இப்பொழுது நாம் எதிர்பார்ப்பது கடைசி கால எழுப்புதல், என் டைம் ரிவைவல், உலகம் முழுவதிலும் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய கடைசி கால எழுப்புதல். முதல் நூற்றாண்டு ஒழுப்பு எழுப்புதல் எங்கு ஆரம்பித்தது? அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். பெந்தேகோஸ்தே என்ற நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அங்குதான் ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அங்கிருந்து தான் எழுப்புதல் ஆரம்பித்தது. அங்கிருந்து தான் உலகம் முழுவதிலும் பரவின மாபெரும் முதல் நூற்றாண்டு எழுப்புதல் ஆரம்பித்தது. அதே விதமாக இன்றைக்கு நாம் எல்லாரும் பல மாவட்டங்களில் இருந்தும் பல மாநிலங்களில் இருந்தும் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே கூடி வந்திருக்கிறோம். இது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. அன்றைக்கு ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே கூடி வந்த போதுதான் ஆவியானவருடைய அக்கினி இறங்கி வந்தது. அங்குதான் எழுப்புதல் ஆரம்பித்தது. அதே விதமாய் இன்றைக்கு தேவனுடைய பலத்த அக்கினி இறங்க போகிறது, உங்கள் மேல இறங்க போகிறது. நூற்றி இருபது பேர் மேல இறங்கின அதே எழுப்புதல் அக்கினி இங்கே கூடி வந்திருக்கிற அத்தனை பேர் மேலையும் இறங்க போகிறது. இங்கிருந்து ஒரு மாபெரும் எழுப்புதல் அக்கினி பரவ போகிறது. ஆகவேதான் தேவன் அழைத்து வந்திருக்கிறார். நீங்கள் வரவில்லை, கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறார். ஒரு மனமாய் ஓரிடத்திலே என் ஊழியர்கள் கூட வேண்டும். அங்குதான் அக்கினி போடப்பட வேண்டும். இந்தியாவிலே உண்டாக போகிற எழுப்புதல் தான் முழு உலகமும் பரவ போகிறது என்று உலகத்தின் பல தேசங்களில் இருக்கிற தேவ மனிதர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறாங்க. கடைசி கால எழுப்புதல் இந்தியாவிலிருந்து தான் உண்டாகும் என்று. அதுவும் இந்தியாவினுடைய தென்பகுதியில் இருந்து தான் அந்த எழுப்புதல் உண்டாகும் என்பதாய் பலர் மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுவும் சென்னை பட்டணம் தான் எழுப்புதலுக்காய் குறிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை பட்டணத்திலே தான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோமாவுடைய ரத்தம் சிந்தப்பட்டு கோதுமை மணியாக தோமா இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறார். தேவன் அப்பவே திட்டம் வைத்து விட்டார், கடைசி கால எழுப்புதலுக்கு சென்னை பட்டணம் தான். இது இந்தியாவின் எருசலேம். சென்னை பட்டணம் இந்தியாவின் எருசலேம். அன்றைக்கு எருசலேமில் அக்கினி போடப்பட்டு எழுப்புதல் ஆரம்பித்ததை போல இந்த இடத்திலே தேவ அக்கினி போடப்பட்டு மாபெரும் எழுப்புதல் உண்டாக போகிறது.
அதற்கு தான் தேவன் ஒரு மனதோடு ஒரே இடத்திலே நம்மை ஒன்று கூட்டி இருக்கிறார். அன்றைக்கு பெந்தெகோஸ்தே நாளிலே கூடி வந்ததை போல இன்றைக்கு நாம் கூடி வந்திருக்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு ஒரு தேவனுடைய அக்னி நம்மீது போடப்பட வேண்டும். இந்த அக்னி போடப்பட்டால் என்ன நடக்கும்? எழுப்புதல் உண்டானால் என்ன நடக்கும்? அந்த எழுப்புதலுடைய விளைவுகள் என்ன? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கவனமாய் வாசிக்கும் போது அறிய முடியும். நான் இந்த எழுப்புதல் காரியத்திற்காய் ஜெபிக்க ஜெபிக்க பல தேசங்களில் நடந்த எழுப்புதல்களை ஆவலோடு வாசித்து அறிய ஆரம்பித்தேன். வேல்ஸ் தேசத்தின் எழுப்புதல், ஸ்காட்லாந்து தேசத்தின் எழுப்புதல், இங்கிலாந்து தேசத்தின் எழுப்புதல், தென்கொரியா தேசத்தின் எழுப்புதல், அசூசா தெரு எழுப்புதல், இப்படி பல தேசங்களில் நடந்த எழுப்புதல்கள் அதையெல்லாம் வாசித்து அறியும் போது எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. ஆவியானுடைய கிரியை, ஆவியானுடைய வல்லமை எழுப்புதல் காலத்தில் எப்படியெல்லாம் வெளிப்பட்டது என்பதை ஒரு காரியத்தை தெளிவாய் அறிந்து கொள்ள முடிந்தது. எழுப்புதல் எந்த ஊழியக்காரனாலும் உண்டாக்க முடியாது. எழுப்புதலை எந்த ஊழியக்காரனும் உண்டாக்க முடியாது. எழுப்புதல் மனிதனால் ஏற்படுகிற காரியமே அல்ல. எழுப்புதலை உண்டாக்குகிறவர் ஆவியானவர். ஆவியானவர் மழை போல வெள்ளம் போல ஊற்றப்படுவதுதான் எழுப்புதல். ஆவியானவர் தான் எழுப்புதலை உண்டாக்க முடியும். ஆவியானவர் தான் எழுப்புதலை பரவ செய்ய முடியும். அந்த எழுப்புதல் திட்டத்திலே பயன்படுத்துவதற்கு தேவனுக்கு ஆட்கள் தேவை. அன்றைக்கு நூற்றி இருபது பேர், இன்றைக்கு நீங்களும் நானும், நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு தேவை. நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு அவசியம் என்றுதான் தேவன் ஒன்று கூட்டி இருக்கிறார். அப்ப பல நாட்டு எழுப்புதல்களை நான் பார்த்தபோது தேவ சமூகத்தில் அதை வைத்து ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரை, இந்த தேசத்தில் எப்படி எழுப்புதல், இந்த தேசத்தில் எப்படி எழுப்புதல், எந்த மாதிரி எழுப்புதல். தென்கொரியா எழுப்புதலை நேரில் போய் நான் பார்த்தபோது இந்த மாதிரி எழுப்புதல் நான் எப்ப அங்க நாட்டுல வரும்? ஒரே சர்ச்சில் ஏழரை லட்சம் ஆத்துமாக்கள், டாக்டர் பாலியங்கச்ச சர்ச்சில் ஏழரை லட்சம் ஆத்துமாக்கள், பிரஸ்பிட்டரியன் சர்ச்சில் மூன்று லட்சம் ஆத்துமாக்கள், அங்க இருக்கிற ஆங்கிலிக்கன் சபையில ரெண்டு லட்சம் ஆத்துமாக்கள், ஒவ்வொரு சபையில லட்ச லட்சமான ஆத்துமாக்கள் இருக்கிறாங்களே. இந்த எழுப்புதல் எப்போ எங்க தேசத்துல வரும்? நான் எப்பொழுது இதெல்லாம் காண்பேன்? இன்னும் எங்களுடைய தேசத்துல ஒரு லட்சம் ஆத்துமாக்கள் உள்ள சபையை நாங்கள் பார்க்கவில்லையே. ரெண்டு லட்சம் ஆத்துமாக்கள் உள்ள சபை இன்னும் எங்களுடைய இந்தியாவிலே காணப்படவில்லையே. எப்பொழுது அந்த எழுப்புதலை பார்ப்பது? எப்பொழுது அந்த மாற்றத்தை காண்பது? அப்பொழுதுதான் ஆவியானவர் தெளிவுபடுத்தினார். கடைசி கால எழுப்புதல், இந்தியாவில் இருந்து ஆரம்பிக்க போகிற எழுப்புதல் மற்ற நாடுகளில் வந்ததை போல இருக்காது. இந்த கடைசி கால எழுப்புதல் வித்தியாசமாயிருக்கும். இந்த எழுப்புதலை நீ அறிந்து கொள்ள வேண்டுமானால் அப்போஸ்தல நடவடிக்கைகளை நீ கவனமாய்ப்பார். அன்றைக்கு முதல் நூற்றாண்டில் எப்படி எழுப்புதல் உண்டாகி பரவினதோ அதை விட ஆயிரம் மடங்கு வல்லமையோடு எழுப்புதல் இந்தியாவிலே உண்டாகும். அதை விட ஆயிரம் மடங்காய் என் வல்லமை வெளிப்படும். அதனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை கவனமாய் பார் என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். நான் கவனமாய் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை திரும்பவும் ஒரு முறை ஜெபத்தோடு வாசிக்க ஆரம்பித்த போது ஆவியானவர் தெளிவான பல காரியங்களை எனக்கு காண்பித்தார். சென்னையில என்ன நடக்கும், தமிழ்நாட்டில் என்ன நடக்கும், இந்திய அளவில் என்ன நடக்கும், இந்த எழுப்புதல் வரும்போது என்னென்ன காரியம் சம்பவிக்கும் என்று. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது, ஒரே ஒரு நாளிலே, முதல் நாளிலே மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திற்கு வரும்போது ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திற்கு வரும்போது திரளான புருஷரும் ஸ்திரீகளும் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படுகிறார்கள். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துக்கு வரும் பொழுது எருசலேமிலே சீஷருடைய தொகை மிகவும் அதிகமாய் பெருகிற்று. ஆசாரியரில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். எழுப்புதல் என்பது பரிசுத்தாவியானவர் வெள்ளம் போல ஊற்றப்பட்டு ஜனங்கள் மறுரூபமாக்கப்பட்டு திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பி சபையில சேர்க்கப்படுவது, அதுதான் எழுப்புதல். திரள் கூட்ட மக்களுக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகி திருச்சபையில சேர்க்கப்பட்டு சபைகள் வளர்ந்து பெருகுவது, அதுதான் எழுப்புதல் என்பதை ஆவியானவர் எனக்கு தெளிவுபடுத்தினார். இந்த எழுப்புதலுடைய விளைவின் உச்சக்கட்டம் தான் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்றது, பக்தி விருத்தி அடைந்தது, பரிசுத்தாவின் ஆறுதலை பெற்று வளர்ந்து பெருகிற்று. சபைகள் வேகமாய் வளர்ந்து பெருகும். இதான் எழுப்புதலுடைய விளைவு. அப்ப எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நீங்கள். எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டது உங்கள் திருச்சபை. எழுப்புதலுக்காக தேவன் வைத்திருக்கிற பெரிய திட்டம் திருச்சபையை கொண்டுதான் நிறைவேற்றப்பட போகிறது. திருச்சபை மூலமாகத்தான் தேசம் முழுவதும் அசைக்கப்பட்டு தேசமே மறுரூபமாக போகிறது. ஆகவேதான் எழுப்புதலுக்கு நீங்கள் முக்கியமானவர்களாய் இருக்கிறபடியால் தேவன் நம்மை ஒன்றிணைக்க சித்தம் கொண்டு பெந்தெகோஸ்தே நாளிலே ஒரு மனமாய் கூடி வந்ததை போல இன்றைக்கு கூடி வர செய்திருக்கிறார். என்ன நடக்க போகிறது தமிழ்நாட்டிலே? இனி ஆயிரம் ஆயிரமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட போகிறார்கள்.
தினந்தோறும் ஞானஸ்நான ஆராதனை நடக்க போகிறது. கிராமம் கிராமமாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட போகிறார்கள். குடிகாரரும் கொள்ளைக்காரரும் விபச்சாரக்காரரும் துன்மார்க்கரும் மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவுக்கு சாட்சிகளாக எழும்ப போகிறார்கள். திருச்சபை வேகமாய் வளர்ந்து பெருக போகிறது. அந்த எழுப்புதலுக்கான காலம் வந்து விட்டது. உள்ளங்கையளவு மேகம் எழும்பி விட்டது. இனி காலம் செல்லாது. இதுதான் அந்த நேரம், இதுதான் அந்த வேளை. ஆண்டவர் குறித்த வேளை நெருங்கிவிட்டபடியினால்தான், எழுப்புதலுக்கான காலம் சமீபித்து விட்டபடியினால்தான் நம்மை தேவன் ஒன்றாக இணைத்து அந்த பெரிய திட்டத்தை நிறைவேற்ற போகிறார். வேதாகம சரித்திரம், சபை சரித்திரத்தை வாசிக்கும் போது ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல தான் ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் ஆரம்பித்து சபை ஸ்தாபிக்கப்படுகிறது. ஒன்பதாம் அதிகாரம் வருவதற்குள்ளாக தேசம் முழுவதும் சபைகள் வந்துவிட்டாரு. தேசம் முழுவதிலும் யூதேயா, கலிலேயா, சமாரியா கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் திருச்சபை வந்து வளர்ந்து பெருகி கொண்டிருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை கவனியுங்கள். ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தான் சீஷருடைய தொகை எருசலேமிலே மிகவும் அதிகமாய் பெருகிற்று. அந்த குறித்த வேத அறிஞர்கள் சொல்றாங்க, எருசலேமிலே இயேசுவின் நாட்களிலே அப்போஸ்தலருடைய காலத்துல ரெண்டு லட்சம் மக்கள் வசித்தார்கள். அந்த பட்டணத்துக்குள்ள ரெண்டு லட்சம் மக்கள் வசித்தார்கள். எழுப்புதல் ஆரம்பிக்கிறது, வேகமா எழுப்புதல் பரவுகிறது. ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படுறாங்க. தினந்தோறும் ஞானஸ்நான ஆராதனை நடந்து கொண்டு இருக்கிறது. மூவாயிரம் ஐயாயிரம் திரளான மக்கள் மனம் திரும்பி மனம் திரும்பி சபையில சேர்க்கப்படுகிறார்கள். ஒரு காலம் வந்த பொழுது எருசலேமிலே சீஷருடைய தொகை மிகவும் அதிகமாய் பெருகிற்று. அதை குறித்து வேத அறிஞர்கள் சொல்றாங்க, ரெண்டு லட்சம் மக்கள் இருந்த எருசலேம் பட்டணத்துக்குள்ள ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பேர் சீஷர்களாய் மாற்றப்பட்டு விட்டார்கள். அந்த ஒரு பெரிய ஆவிக்குரிய மாற்றம் எருசலேம் பட்டணத்திலே உண்டானது. அதனுடைய விளைவுதான் எருசலேம் பட்டணத்துக்குள்ள உபத்திரவங்களும் பாடுகளும் நெருக்கங்களும் வந்தது. ஆனாலும் திருச்சபை மேலும் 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 வளர்ந்து பெருகிற்று என்பதாக வேதம் சொல்லுகிறாரு. இந்த காரியம் உங்க கிராமத்துல நடக்க போகிறது, உங்க பட்டணத்துல நடக்க போகிறது, நீங்க இருக்கிற ஊர்ல நடக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. சீஷருடைய தொகை உங்க கிராமத்திலே பெருக போகிறது. சீஷருடைய தொகை உங்களுடைய பட்டணத்திலே பெருக போகிறது. சீஷருடைய தொகை தமிழ்நாட்டிலே பெருக போகிறது. அந்த எழுப்புதலின் ஆரம்பத்திலே வந்திருக்கிறோம். ஆவியானவர் ஊற்றப்பட போகிறார். பலமான ஒரு எழுப்புதல் உண்டாக போகிறது. அப்பொழுது பலத்த அற்புத அடையாளங்கள் நடக்கும். அற்புதங்கள் சாதாரணமாக நடக்கும், உங்க சபையில நடக்கும். இனி சுகமளிக்கிற கூட்டம், இனி வியாதியஸ்தருக்காக செபிக்கிற கூட்டம் என்று தனித்தனியாய் வைப்பதை விட ஒவ்வொரு ஆராதனையிலும் அற்புதம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் அற்புதம் நடக்கும். வியாதியஸ்தர்கள் சுகமாவார்கள், சப்பானிகள் நடப்பார்கள், ஆராதனைக்கு வருகிற குருடர்கள் பார்வை அடைவார்கள், ஆராதனைக்கு வருகிறவர்கள் விடுதலை அடைவார்கள். தேவனுடைய வல்லமை சபையிலே பலமாய் வெளிப்படும். அந்த காலம் வந்து விட்டது. அதற்கு யாரை பயன்படுத்துவது? நீங்க தான், நீங்க தான். உங்களை தான் ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். உங்களை தான் பயன்படுத்த போகிறார். இங்க இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். நீங்க சொல்லலாம், எனக்கு வரம் இல்லை, சுகமளிக்கிற வரம் இல்லை, பிசாசை துரத்துற வரம் இல்லை என்று. யார் சொன்னாரு உங்களுக்கு வரம் இல்லை என்று? யார் சொன்னது? எப்பொழுது நீங்கள் ஊழியக்காரனாக மேய்ப்பனாக அழைக்கப்பட்டீர்களோ அப்பொழுதே தேவன் ஒன்பது வரங்களையும் உங்களுக்குள்ளே வைத்து விட்டார். நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற வரத்தை சந்தேகப்படுவதுதான் அவிசுவாசம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த போகிறார். எழுப்புதலுக்காய் ஜெபித்து கொண்டு வரும்போது நிறைய காரியத்தை கால காலங்களிலே தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்போ ஒரு காரியம் சொன்னார், ஒவ்வொரு நாட்டை எழுப்புதல்ல ஒவ்வொரு ஊழியர்களை வித்தியாசமாய் தேவன் பயன்படுத்தினார். வேல்ஸ் தேச எழுப்புதல் ஈவான் ராபர்ட்ஸ், ஸ்காட்லாந்து தேச எழுப்புதல் ஜான் நாக்ஸ், அமெரிக்கா தேசத்தில் உண்டான அசூசா ஸ்ட்ரீட் எழுப்புதல் வில்லியம் சீமோர். இப்படி ஒவ்வொரு எழுப்புதலுக்கும் ஒவ்வொரு மனிதரை குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆண்டவர் சொன்னார், இந்தியாவில் உண்டாக போகிற எழுப்புதல்ல அப்படி யாரையுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு மனிதனை, ஒரு ஊழியக்காரனை நான் மேன்மைப்படுத்தி பயன்படுத்த மாட்டேன் என்பதாய் சொன்னார். ஏன் ஆண்டவரேன்னு கேட்டேன். அதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்னை நான் எழுப்புதல்ல பெரிய காரியத்தை செய்ய பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா நீங்களும் பிரபலமாயிட்டீங்க, எல்லாருக்கும் உங்க பேரை தெரியுது, எல்லாரும் உங்களை சொல்றாங்க. அந்த மாதிரி பிரபலமானவர்களை நான் பயன்படுத்த மாட்டேன். இந்திய எழுப்புதலை நான் பயன்படுத்த போவது சாதாரண விசுவாசிகள், ஊழியர்களை. அல்லேலூயா. சாதாரண ஒரு ஊழியன் ஜெபிக்கும் போது மரித்தோர் உயிரோடு எழும்புவாங்க. சாதாரண ஒரு ஊழியக்காரன் ஜெபிக்கும் போது சப்பானி நடப்பார்கள். இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம் செய்வதற்கு சாதாரண ஊழியர்களையும் மனிதர்களையும் விசுவாசிகளையும் பயன்படுத்துவேன். ஏன் ஆண்டவரே எங்களையெல்லாம் பயன்படுத்த மாட்டீங்க? ஆண்டவர் சொன்னார், இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்திய மக்களுடைய மனநிலை எப்படி என்று எனக்கு தெரியும். நான் ஒரு ஆளை பயன்படுத்தினா இவங்கெல்லாம் சேர்ந்து அவனை கடவுளாக்கி அவனை தெய்வமாக்கி வணங்கி அதோட எழுப்புதலையே ஓச்சிருவாங்க. அதனால சாதாரண மக்களை கொண்டு தான் அசாதாரணமான காரியம் செய்வேன். ஆண்டவர் இப்பொழுது செய்ய ஆரம்பித்து விட்டார். உங்களுக்கு தெரியுமா, பல கிராமங்களிலே தேவன் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். சாதாரண ஊழியர்களை கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். அப்ப உங்களை தான் பயன்படுத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை கொண்டு தேவன் சப்பானியன் நடக்க வைப்பார், என்னை கொண்டு குருடர்களை பார்வையடைய வைப்பார், என்னை கொண்டு மரித்தோரையும் எழுப்புவார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை கொண்டுதான் ஆண்டவர் செய்ய போகிறார். நீங்க தான் அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். எழுப்புதலுக்காக தேவன் தெரிந்து கொண்ட சபை, எழுப்புதலுக்காக தெரிந்து கொண்ட பாத்திரம். நீங்க எழும்பணும், அந்த தரிசனத்தை உடையவர்களா இருக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.